அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை என்ற நூலிலிருந்து ஜுசு அம்ம என்ன சொல்கின்றது என்பதை கற்க உள்ளே நுழையும் போது அதன் முன்னுரை என்ன சொல்கின்றது என்பதை இன்று கவனிப்போம். அல்லாஹ் இருக்கின்றான், அவன்தான் இந்த அல்குர்ஆனை அருளினான் என்ற உண்மையை என்னென்ன ஆதாரங்களை கொண்டு அல்லாஹ் நிரூபிக்கின்றான் என்பதனை இந்த முன்னுரை மூலம் தெளிவாக விளங்கிக் கொள்வோம். Alquranpesumpirapajjam. அல் குர்ஆன் தான் முன்வைக்கும் அடிப்படை நம்பிக்கைகளுக்கு ஆதாரமாக இந்த பிரபஞ்சத்தையே முன்வைக்கின்றது. பிரபஞ்ச காட்சிகள் அல் குர்ஆனில் மிக அதிகமாக பரவி கிடக்கின்றன. குறிப்பாக இறை நம்பிக்கையையும் மறுமை நம்பிக்கையையும் விளக்க வரும் போதெல்லாம் பௌதீக உலகையும் அதன் இயக்கத்தையும் ஆதாரமாக கொள்வது அல் குர்ஆனின் இயல்பான போக்காக உள்ளமையை அவதானிக்க முடிகின்றது. அல் குர்ஆனின் உண்மைத்தன்மையை விளங்க வைப்பதற்கு அல்லாஹ் இந்த பிரபஞ்ச உண்மைகளை, பௌதிக உலகு எவ்வாறு இயங்குகின்றது என்பதனை ஆதாரமாக கொண்டு நிரூபிக்கின்றான். பிரபஞ்சம் அதன் தோற்றமும் வளர்ச்சி கட்டங்களும் அதன் உயிருள்ள உயிரற்ற பொருட்கள், அவற்றை ஆளும் விதிகள், அப்பிரபஞ்ச இயக்கத்தால் உருவாகும் நிகழ்வுகள் போன்ற இவற்றையெல்லாம் அல் குர்ஆன் சுட்டுகின்றது. இவ்வாறு பிரபஞ்ச உண்மைகளை சுட்டும் வசனங்கள் 1000க்கும் அதிகமாக உள்ளன என்பதை ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். அவை எங்களுக்கு அல் குர்ஆன் அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட அல்லாஹ்வின் கலாம் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. அல் குர்ஆனின் இப்போக்கிலிருந்து கீழ்வரும் உண்மைகளை புரிந்து கொள்ள முடிகிறது. அடிப்படை நம்பிக்கைகளை நிறுவ அல் குர்ஆன் பிரயோகிக்கும் விவாத முறைமை பௌதிக உலக ஆய்வுகளாகும். இங்கு விளக்கப்பட்டுள்ள சூறாக்களும் இதற்கு நல்ல உதாரணங்களாகும். அல் குர்ஆனின் பல வசனங்கள் இவ்விவாத போக்கையே பிரதானமாக கொள்கின்றது. உதாரணத்திற்கு கீழே வரும் சூறாக்களின் சில வசனங்கள் தரப்படுகின்றன. அதாவது பௌதீக உலகு அல்லாஹ் எவ்வாறு படைத்திருக்கின்றான், அதனை எவ்வாறு பரிபாலிக்கின்றான் என்பதற்கான ஆதாரமான சூறாக்கள் நிறைய ஆயத்துக்கள் அல் குர்ஆனில் இருக்கின்றன என்று குறிப்பிடப்படுகின்றது. அதில் ஓரிரண்டு இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் தமக்கு மேலுள்ள வானத்தை அவதானிக்கவில்லையா? அதனை எவ்வாறு நாம் நிர்மாணித்துள்ளோம், அழகுபடுத்தியுள்ளோம், அங்கு எத்தகைய ஓட்டைகளும் காணப்படவில்லையே. வானங்கள் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளன, அதனை அவதானித்தீர்களா? இது பற்றி எங்களுக்கு நிறைய கற்பனை பண்ண முடியும். அவ்வளவு பெரிய வானம், அதற்கு எந்த விதமான தூண்களும் இல்லை, அவை முழு உலகத்திலும் பரந்து காணப்படுகின்றன. அதனை அல்லாஹ் மிகவும் நுணுக்கமாக திட்டமிட்டு நிர்மாணித்துள்ளார். அடுத்த ஆயத்து, பூமியை நாம் விரித்தமைத்துள்ளோம், அங்கு ஆழப்பதிந்த மலைகளை அமைத்தோம், அழகிய தோற்றமுடைய அனைத்து வகை தாவரங்களையும் முளைக்கச் செய்துள்ளோம். இவை அல்லாஹ்விடம் திரும்பும் ஒவ்வொரு அடியானின் கண்களையும் திறந்துவிடக்கூடியவை.
அவனை விழிப்புறச் செய்யக்கூடியவை. அதாவது வானத்தை எவ்வளவு அழகா நிர்மாணித்திருக்கின்றோம், அதேபோல் பூமியை எவ்வாறு அழகாக விரித்திருக்கின்றோம், அதன் தோற்றம், அது தாவரங்கள் முளைக்கச் செய்கின்றது, ஏனைய உயிரினங்கள் வாழ்கின்றன, இப்படி பல வகையான பௌதிக விதிகளை உட்படுத்தி பூமி அழகாக விரிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டும், அது பற்றி சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு அடியானும் கண்களை திறந்து விட வேண்டும். இதனை கூர்மையாக கவனிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் சூரா காஃப் 6, 7, 8வது வசனங்கள் தெளிவுபடுத்துகின்றன. அடுத்ததாக அது சாத்தியமானதுதான் என தெளிவாகும் வரையில் உலகின் பல பகுதிகளிலும் அவர்களின் எமது பல அத்தாட்சிகளை காட்டுவோம். இரண்டு ஆயத்துக்கள் தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டு ஆயத்துமே பெரியோரு உலக உண்மையை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. மனிதனின் கற்பனைக்கு எட்டாத அல்லாஹ்வினால் மட்டுமே முடியுமான பௌதிக விதிகளை மக்களுக்கு உணர்த்தும் போதுதான் அல்லாஹ் இருக்கின்றான், அவன் அருளப்பட்டுதான் அல் குர்ஆன் என்ற உண்மையை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வகையில் முஸ்லிம் சமூகம் பௌதிக உலகம் மீதான ஆய்வுகளில் ஆழ்ந்து கவனம் செலுத்த வேண்டும். வானவியல், உயிரியல், தாவரவியல், இரசாயனவியல் போன்ற கலைகளின் புதிய கண்டுபிடிப்புகளையும் ஆய்வுகளையும் முஸ்லிம் சமூகம் தன்வயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பகுதி பற்றிய ஆய்வுகளில் முன்னிற்பவர்களாகவும் மாற வேண்டும். அப்போதுதான் இஸ்லாமிய தூதை அறிவுபூர்வமாகவும் விஞ்ஞானபூர்வமாகவும் நாம் வாழும் பகுத்தறிவு உலகுக்கு சமர்ப்பிப்பது சாத்தியமாகும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.